ஆனால் கூட்டணி என்பதற்காக உரிமைகளை விட்டுக் கொடுத்து மக்களை மறந்து வெறும் தனிநபர் என்கிற முறையில் என்னுடைய நலன் குறித்து நான் எப்போதும் சிந்தித்ததில்லை. அப்படி எந்த முடிவும் நான் எடுத்ததில்லை. இந்த ஐந்தாண்டு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நான் கூட்டணியில் இருந்தாலும் இந்த அரசை அல்லது காவல்துறையை அல்லது ஆட்சி நிர்வாகத்தை எதிர்த்து நாங்கள் நடத்திய போராட்டங்களைப் போல் வேறு யாரும் நடத்தியிருக்க முடியாது. இதை எவரும் பேசுவதில்லை. ஓசூரிலே தலித் படுகொலைகளை கண்டித்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களை திரட்டி என் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. நாமக்கல்லிலே ஒரு படுகொலையை கண்டித்து என் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. தென் மாவட்டங்களில் நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் சில மாதங்களில் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்பதை கண்டித்து நெல்லையிலே பத்தாயிரம் பேரை திரட்டி என் தலைமையிலே பெரும் ஆர்ப்பாட்டம் நடந்தது. அதிலே காவல்துறையை நான் கடுமையாக விமர்சித்தேன் என்று